அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலுல்லாஹ் அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ரமதானுடைய மாதம் வந்து விட்டாலே அதை பற்றி நாம் எவ்வளவுதான் கேட்டு அறிந்து வைத்திருந்தாலும் சந்தேகங்கள் ஏற்படுவது மனித இயல்பு. அதன் அடிப்படையிலே ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்குரிய விளக்கங்களாக இந்த தொடர் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதில் குறிப்பாக இன்றைய தினம் நிய்யத்தை பற்றிய சந்தேகத்தை நிறைய பேர் கேட்டிருக்கின்றார்கள். நிய்யத்தை வந்து வாயால் மொழிய வேண்டும் என்று சிலர் சொல்லுகின்றார்களே, நவயத்து சோமகதீன் என்றெல்லாம் நாம் வந்து புத்தகங்களிலே வந்து பார்க்கின்றோமே என்ற ஒரு ஐயத்தை எல்லோரும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நவயத்து சோமகதீன் என்று தொடங்கக்கூடிய அந்த நீயத்தை பற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஏதேனும் ஒரு புத்தகத்தில் இதை அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்றோ, இன்ன சஹாபி அறிவித்தார் என்றோ, இந்த ஹதீசு கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ என்று உங்களால் பார்க்க முடியுமா என்றால் கண்டிப்பாக பார்க்க முடியாது. இதுதான் மார்க்கத்தின் விளக்கம். இதற்கு மேல் இதற்கு ஒரு விளக்கம் தேவையில்லை. ஆனாலும் மனிதர்கள் என்ற அடிப்படையிலே வாத பிரதிவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கின்றன. அப்போ கருத்து வேறுபாடு உள்ள விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இருவேறு கருத்துக்களையும் நாம் அலசி பார்த்துதான் ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணத்தை பொறுத்த வரைக்கும் இன்னம அமாலு பின் நிய்யா, நிச்சயமாக எந்த ஒரு செயலாக இருந்தாலும் எண்ணத்தின் அடிப்படையிலே அது வந்து துவங்குகிறது என்று சொல்லி காட்டி பல செயல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு செய்து காட்டினார்கள். தங்களுடைய வாழ்நாளிலே அவர்கள் தொழுதார்கள், நோன்பு நோற்றார்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு நிய்யத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயால் மொழிந்தது இல்லை. அடி அடிப்படையாக ஒரு இரண்டாம் வகுப்பு மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவனிடத்திலே போய் எண்ணம் என்றால் என்ன என்றால் அவன் சொல்லுவான், இது மனதில் நினைப்பது. உறுதிமொழி என்றால் வாயால் மொழிவது. அப்ப அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்புக்கு உறுதிமொழி எடுக்க சொன்னார்களா அல்லது நிய்யத்து வைக்க சொன்னார்களா என்று சொன்னால் நிய்யத்து தான் வைக்க சொன்னார்கள். அப்போ சின்ன ஒரு ஆஹ் இரண்டாம் மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு விளங்கக்கூடிய விஷயத்தை நாம் விளங்குவதில் ஏன் இந்த அளவிற்கு ஆஹ் அதை வந்து கருத்து வேறுபாடு கொள்ளுகிறோம் என்று சொன்னால், மனிதர்களில் சிலர் இருக்கின்றார்கள், தான் கூறியதை நிலைநிறுத்துவதற்காக மீண்டும் மீண்டும் ஏதேனும் ஒன்றை கூறுவது. இவ்வாறு கூறக்கூடியவர்கள் தங்களுடைய தங்குமிடத்தை ஏதாக ஆக்கிக் கொள்வார்கள் என்று மறுமையிலே நினைக்கும் பொழுது நமக்கு மிகவும் அச்சமாக இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், நாம் கூறாத ஒன்றை நாம் கூறியதாக யாரேனும் ஒருவர் கூறினால் அவர் தனது தங்குமிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்று எச்சரிக்கை செய்கின்றார்கள். ஆகவே எனதருமை சகோதர சகோதரிகளே, ரமதானுடைய விஷயங்கள் என்று அல்ல, மார்க்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த செய்தியை பதிவு செய்யக்கூடிய நபர் எவ்வளவுதான் அவர் வந்து பார்ப்பதற்கு மார்க்க அடையாளங்களோடு இருந்தாலும் அவர் அங்கே குறிப்பிடக்கூடிய விஷயங்கள் இரண்டு. ஒன்று, திருக்குரானுடைய வசனத்தில் அந்த வசனத்தின் பொருளில் இந்த அர்த்தம் இருக்கின்றது என்று அவர்கள் எடுத்து கூற வேண்டும். அல்லது அல்லாஹுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஆதாரப்பூர்வமான செய்திகளில் இருந்து இந்த செய்தியின் உட்பொருள் மறைபொருள் ஏதேனும் ஒன்று இதில் இருக்கின்றது என்று அவர்கள் கோடிட்டு காட்ட வேண்டும். ஏனென்றால் ஒரு சில ஆயத்துக்களையும் ஹதீசுகளையும் இரு கோணங்களில் விளங்கக்கூடிய உலமாக்கள் இன்றளவும் உலகில் இருக்கின்றார்கள். இருவேறு கருத்துக்களையும் நாம் தவறென்றோ பொய் என்றோ சொல்ல முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த ஒரு விஷயத்தில் தான் மனிதனை படைத்திருக்கின்றான். மனிதன் கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அவரவர்கள் எந்த எண்ணங்களின் அடிப்படையில் கருத்து வேறுபாடுகள் கொள்ளுகின்றார்களோ அந்த எண்ணங்களின் அடிப்படையில் தான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கூலியையும் கொடுக்க போதுமானவனாக இருக்கின்றான். ஆகவே அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஒரு அறிஞர் ஆய்வு செய்து தவறான ஒரு முடிவை கொடுத்தாலும் மக்களுக்கு அல்லாஹ் அவருக்கு ஒரு நன்மையை கொடுப்பான். காரணம், அவருடைய எண்ணம் என்னவாக இருந்தது? மக்களுக்கு நன்மையை சொல்ல வேண்டும் என்பதாகவும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதாகவும் இருந்தது. ஆகவே இந்த மாதிரியான அடிப்படைகளில் நாம் அது போன்ற விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். இது வணக்க வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் மிகவும் தெளிவான ஒன்று. சல்லு கமா ராய்த்து மூணு சல்லி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அவருடைய ருக்கு எப்படி இருந்தது, சுஜூத் எப்படி இருந்தது, அத்தஹியாத் எப்படி இருந்தது, தெளிவாக இருக்கின்றது. அந்த வா ஹதீஸை புரிந்து கொள்வதில் கருத்து வேறுபாடு வரும், அது ஒரு பிரச்சனையே அல்ல. அது உலகம் உள்ளளவும் இருக்கும். அதைத்தான் நாம் இன்று வந்து பார்க்கின்றோம். நான்கு விதமாக ஐந்து விதமாக மக்கள் தொழுகின்றார்கள். ஆனால் எல்லோரும் ஒரே பள்ளியிலே ஒரே இறைவனை தொழுகின்றார்கள். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். ஒருவரை ஒருவர் வந்து அதை வந்து சுட்டி காட்டலாமே தவிர விமர்சிக்க கூடாது. அதே ஆனால் நிய்யத்தை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக வந்து மார்க்கத்திலே அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாயால் மொழிந்ததற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆகவே ரமலானுடைய நோன்பை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சகருக்கு முன்பாகவே, அதாவது ஃபஜருடைய தொழுகைக்கு முன்பாகவே நாம் இந்த வருடத்துடைய ஆஹ் ஃபர்லான நோன்பை நோற்க நிய்யத்து செய்கிறேன் என்ற எண்ணம் ஒருவருக்கு மிகவும் அவசியம். ஆகவே எனதருமை சகோதர சகோதரிகளே, உங்களுடைய எண்ணம் உங்களுடைய உள்ளத்தில் இருந்தால் போதுமானது. அதை வாயால் மொழிவது மார்க்கம் அல்ல. மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை பின்பற்றுவதிலிருந்து எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.